ஆவரம்பாளையம் பகுதியிலிருந்து இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு சுமார் 58 குடும்பங்கள் இன்று ஏழை எளிய மக்கள், அன்றாடும் கூலி வேலைக்கு செல்லும் ஏழை எளிய மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து தங்களுடைய வாழ்வாதார தேவைக்கான இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு இங்கு வந்துள்ளார்கள். இதில் இந்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் dhanabal தலைமையில் இந்த சங்கத்தை ஆவராம்பாளையம் பகுதியிலிருந்து கோவை மாநகரம் முழுவதும் இந்த சங்கத்தை வழிநடத்தி செல்லும் தோழியர் பார்வதி அம்மாள் அவர்கள் சென்னையிலிருந்தே இந்த சங்கத்தினுடைய நிகழ்ச்சி என்றவுடன் உடனே வந்திருக்கக்கூடிய தோழர் வழக்கறிஞர் வைரபாண்டியன் அவர்கள், அதே போல் உடுமல்பேட்டையிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வந்துள்ள தோழர் முத்தமிழர் ஜீவா தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் KL Ganeshkumar அவர்கள் மற்றும் சுசிலா மற்றும் இந்த கட்டட கட்டுமான சங்கத்தினுடைய செயலாளர் மணி அவர்கள் ஆகிய அனைவரும் கடந்த ஓராண்டாக இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையான இலவச வீட்டுமனை பட்டாக்காக போராடி வருகிறார்கள். இந்த இலவச வீட்டுமனை பட்டா இவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். ஏனென்று கேட்டால், இவர்கள் குடியிருக்கும் வாடகை வீடுகளில் அடிக்கடி வாடகை ஏற்றுவதும், ஆண்டுக்கு ஒரு முறை வீட்டை காலி செய்வதும், இதனால் இவர்கள் மிகவும் மன அழுத்தத்திற்கு ஆளாகி இந்த சங்கத்தில் இணைந்து ஏதாவது ஒரு வீட்டுமனை பெற்று ஆக வேண்டும் என்ற நிலையில் உள்ளார்கள். அதே நேரத்தில் தற்போது மாவட்ட ஆட்சியரிடம் இந்த 58 மனுக்களும் கொடுத்துவிட்டு முதலமைச்சர் இதை எடுத்து காட்டுகிறது. மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களிடம் மனுக்கள் அளிப்பது என்ற முடிவை எடுத்துள்ளோம். முதலமைச்சர் அவர்கள் சென்ற மாதம் 8000 வீட்டுமனை பட்டாக்கள் தமிழ்நாட்டில் வழங்குவதாக உத்தரவாதம் அளித்துள்ளார்கள். அதே போல் அந்த 8000-ல் எங்களுடைய சங்கத்தை சேர்ந்த ஒரு 58 பேருக்கு மனு முதலமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் கருணை காட்டி வழங்க வேண்டும் என்பதே எங்களுடைய சங்கத்தின் நோக்கமும் எங்களுடைய இயக்கத்தின் நோக்கமும் ஆகும். அதே நேரத்தில் இந்த மனுக்கள் அளித்தவுடன் எங்களுடைய சங்கம் ஓயாது. நாங்கள் ஒரு குழு அமைத்து முதலமைச்சரை நேரடியாக சந்தித்து அந்த 800 பேருக்கு வழங்கக்கூடிய அந்த வீட்டுமனை பட்டாவை எங்களுடைய இந்த ஆவராம்பாளையம் பகுதி மக்களுக்கு வழங்குங்கள் என்று வேண்டி கேட்க கடமைப்பட்டுள்ளோம், கேட்க இருக்கின்றோம். ஒரு குழுவாக சென்று ஒரு 6 பேர் சேர்ந்த ஒரு குழுவாக சென்று கேட்குள்ளோம். எனவே வரக்கூடிய ஒரு மாதத்திற்குள் இந்த நிகழ்வெல்லாம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழ்நாடு நிலமற்றோர் வாடகை வீடுகளில் குடியிருப்போர் நலச் சங்கத்தினுடைய தலைவர் தோழர் dhanabal தலைமையிலே பொதுச் செயலாளர் அன்புக்குரிய தோழர் சுபாகரன் அவர்கள் முன்னிலையிலே இந்திய ஜீவா சங்கத்துடைய கட்சியை சார்ந்த வீட்டு மனை பட்டா கேட்டு இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு வீட்டு மனை பட்டா வழங்கப்படும் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். ஆனால் மாவட்ட நிர்வாகம், வட்டாட்சியர் நிர்வாகம், கோட்டாட்சியர்கள், மாவட்ட வருவாய் அதிகாரிகள், இப்படி வருவாய்த்துறை அதிகாரிகள் மெத்தன போக்கோடு இருந்து கொண்டிருக்கிறார். திங்கள் தோறும் திங்கள் தோறும் மனுக்கள் வாங்குகின்றார்கள். ஏழை எளிய பாமர மக்களாக தினக்கூலி வேலை செய்து ஜீவனம் செய்து வரும் மக்கள் தங்களுடைய வேலையை இழந்து கொண்டு திங்கட்கிழமை ஒரு நம்பிக்கையோடு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி நமக்கு ஆதரவாக இருக்கும், நல்ல திட்டத்தை செய்வார்கள் என்ற நிலையிலே நம்பிக்கையோடு வருகின்றார். ஆனால் கிட்டத்தட்ட 1000 பேருக்கான மனுக்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை எடுத்து கூட பார்ப்பதில்லை. வீடுகளுக்கு கொடுத்த விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்டு வீடுகளுக்கு சென்று ஆய்வு செய்வது கிடப்பிலே போட்டுகின்றார்கள். ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியாக இதை தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்திற்காக இதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் வாடகை வீட்டுகளே குடியிருந்து கொண்டு மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். அவர்களை துன்பங்களை துயரங்களை துடைப்பதற்காக மாவட்ட நிர்வாகம் கொடுக்கப்படுகின்ற விண்ணப்பங்கள் மீது உரிய விசாரணை செய்து தகுதியான நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா அல்லது வீடு வழங்க வேண்டும். அதற்கான உரிய நடவடிக்கையை புதிய கலெக்டராக வந்திருக்கின்ற கலெக்டர் அவர்கள் இதனை உடனடியாக செய்வார்கள் என்ற நம்பி இந்த மனுவுக்கு இன்றைக்கு நாங்கள் கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
கை தட்டு, கை தட்டு. கையை பலமா தட்டிங்க, கை வலியில விடு.
பதவி மட்டும்.